ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஒரு பவர்ஃபுல்லான தாந்திரிகம் என்னன்னாக்கா, இந்த சினமன் பவுடர், அதாவது பட்டையோட பவுடர் சொன்னேன் இல்லையா, மசாலா பட்டையோட பவுடர், அதோட வந்து எல்லோ மஸ்டர்ட், அதாவது எல்லோ கலர்ல உங்களுக்கு கடுகு கிடைக்கும், அதையும் பொடிச்சு வச்சுட்டு வீட்டு வாசல்ல நின்றுட்டு உள்பக்கமா ஊதுங்க. இல்லைனாக்கா பிசினஸ் பண்ற இடத்துல வாசல்ல நின்றுட்டு உள்பக்கமா ஊதி எனக்கு வந்து நிறைய abundance of business and prosperity வரணும்னு சொல்லிட்டு ஊதுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இது ஒரு சக்சஸ்ஃபுல்லான மெத்தடு. இது பண்ணி பாருங்க, பணமும் பிசினஸும் நிறைய வரும் உங்களுக்கு. மேல டிப்ஸ் வேணும்னா Mala Shan Divine Bliss YouTube channel subscribe பண்ணி பாருங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜ் பாருங்க. நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்கேன். பிரச்சனைகள் எல்லாத்துலேருந்து எல்லாருமே வெளியில வர முடியும். எந்த பிரச்சனையும் கண்டு பயப்பட வேண்டாம். HERBAL PRODUCTS வேணும்னாலும் நீங்க என்ன காண்டாக்ட் பண்ணுங்க. தலைமுடி வளர்றதுக்கு, மங்குக்கு, இயற்கை டை, முட்டி வலி, முழங்கால் வலிக்கு, சுகருக்கு, உடல் எடை குறையறதுக்கு, உடல் நல்லா இருக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே HERBAL PRODUCTS இருக்கு. சக்தி விட்டப்பட்ட ஆன்மீக பொருள் வேணுமானாலும் நீங்க என்ன காண்டாக்ட் பண்ணுங்க. பிரச்சனையை கண்டு பயந்து ஓட வேண்டாம், தவறான முடிவுக்கும் போக வேண்டாம். நன்றி. ஸ்ரீ சாய்ராம். நல்லா வாழ்ந்திருந்த மேடம், ஒரே நொடிச்சு போயிட்டேன். எல்லாரையும் கேவலமா பேசுறாங்க, யார் முன்னாடியும் தலை நிமிர்ந்து நடக்க முடியல, எல்லார் முன்னாடியும் நான் தலை நிமிர்ந்தே ஆகணும், நான் வந்து நல்லா வாழ்ந்தே ஆகணும் அப்படின்னு ஒரு சேலஞ்சிங்கா எடுத்துக்கிறீங்களா? எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியும். உங்களுடைய பேரு என்ன பிரச்சனைன்னு வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. ஸ்விட்ச் வேர்டு, மந்திரங்கள், தாந்திரிக் எல்லாமே நமக்கு வந்து இந்த யூனிவர்ஸ் கொடுத்துருக்கு. அதை வச்சு நம்ம எப்படி இருந்தாலும் பிரச்சனைகள்ல இருந்து வெளியில வந்துடலாம். இன்னைக்கு இருக்கிறது வந்து நாளைக்கு கிடையாது, எல்லாமே மாறிட்டே தான் இருக்கும். எல்லா நாளுமே நமக்கு வந்து புது நாளா நினைச்சு நம்ம வாழ முடியும். கவலையே படாதீங்க, எந்த தவறான முடிவுக்கும் போகாதீங்க. எல்லாத்துல இருந்து வெளியில வந்துடும். எவ்வளவு கோடி கடன் இருந்தாலுமே அதுல இருந்து நம்மளால வெளியில வர முடியும். தீர்க்க முடியாத கடன்ல இருந்து கூட நம்மளால வெளியில வர முடியும். நீங்க நினைப்பீங்க உங்களுக்கு தான் அதை தீர்க்க முடியாது, கடவுள் நினைச்சாருன்னா அஞ்சு நிமிஷத்துல அதை தீர்த்துடலாம். அதனால கவலையப்படாதீங்க. அவரை கெட்டியா எப்படி பிடிச்சுக்கிறதுங்கிறத, எது மூலமா பிடிச்சுக்கணுங்கிறத நான் சொல்லி கொடுக்குறேன். கவலையப்படாதீங்க. நன்றி, வணக்கம்.